அமோனியம் குளோரைடு எந்த பயிருக்கு இதை உரமாக கொடுக்கலாம், எப்படி பயன்படுத்துறது, அடி உரமா இல்லை மேல் உரமா, இந்த ஸ்டேஜில் இதை கொடுக்கணும், இதில் என்ன இருக்குது, இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமோனியம் குளோரைடில் நைட்ரஜன் தான் இருக்குது. இதை தலைச்சத்துன்னு சொல்லுவாங்க. இந்த சத்தானது 25% இதில் இருக்குது. அமோனியமானது பயிர்களுக்கு நைட்ரஜன் தேவைப்படும் போது அமோனியம் வந்து கரைந்து கொடுத்து பயிர்களுக்கு தேவைப்படுற அளவு நைட்ரஜனை மட்டும் பயிருக்கு கொண்டு போய் சேர்க்குது. இதனால் வேஸ்டேஜ் இருக்காது. 100 கிலோ அமோனியம் குளோரைடில் 25 கிலோ நைட்ரஜன் இருக்கும். தலைச்சத்து பற்றாக்குறைக்கு மட்டும்தான் இதை பயன்படுத்தப்படுது. முழுமையாக வளர்ந்த பயிர்களுக்கு பச்சையம் குறைவாக இருக்கும்போது இந்த அமோனியம் குளோரைடை வந்து நம்ம பயன்படுத்தலாம். இது மேலும் பயிர்கள் வளராமல் பச்சையத்தை மட்டும் அதிகரிக்க செய்யுது. நான் சொன்ன மாதிரி பயிர்களுக்கு தேவையான நைட்ரஜன் மட்டும் அதை எடுத்துக்கும். இது பூஞ்சான் நோய்களுடைய தாக்குதல்களிலிருந்து பயிரை பாதுகாத்து சிறப்பாக வந்து பயிர்களை வளர செய்யுது. மண்ணில் உப்பும் pH value அதிகமாக இருக்கக்கூடிய மண்களில் மட்டும்தான் இதை பயன்படுத்த முடியும். மழைக்காலத்தில் இந்த உரத்தை வந்து பயன்படுத்தக்கூடாது. இதை அடிவுரமாக பயன்படுத்துறதை விட தெளிப்பானாக பயன்படுத்தலாம். இந்த அமோனியம் குளோரைடை வந்து அதிகமாக நெற்பயிருக்கு தான் யூஸ் பண்ணுறாங்க. இந்த உரத்தை எலுமிச்சை, ஆரஞ்சு, உருளைக்கிழங்கு, தக்காளி பயிர்களுக்கு கொடுக்கக்கூடாது. ஏன்னா குளோரின் கண்டென்ட் இதில் அதிகம். ஸோ நைட்ரஜன் மட்டும் இருக்கக்கூடிய இந்த உரத்தை விட அதிகமான ஊட்டச்சத்துக்கள் கொண்ட Yesboss NPK உரத்தை பயன்படுத்தும் பொழுது நம்ம பயிர்களுக்கு அதிகமான தூர்க்கட்ட வளர்ச்சிக்கு உதவும், வேர்கள் வலிமையடையும். இதனால் நமக்கு நல்ல விளைச்சலும் நல்ல மகசூலும் கிடைக்கும். மேலும் நம்ம சத்தியம் எஸ்பாஸின் எல்லா உரங்களும் எல்லா உரக்கடைகள்லையும் கிடைக்கும். மேலும் தொடர்புக்கு 95009 95001.